அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இன்று அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். ஓட்டப்பள்ளி மார்க்கெட் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முந்நூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாவது ரகமும், நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூறு அறநூறு வரை முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் அறுநூற்றி ஐம்பது எழுநூறுவா வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். இதில் தமிழகத்திற்கான தக்காளி ஐநூறு முதல் அறுநூறு ரூபாய் நம்பர் ஒன் தெளிவு வாங்க இயலும் என்பதையும் அறியவும். சிந்தாமணி பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முந்நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் இரண்டாவது ரகமும், ஐநூறுக்கு மேல் அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எழுநூறுவா வரை முதல் தரமான தக்காளியும், எழுநூற்றி ஐம்பது அறுபது டாப் அண்ட் டாப்பும் தற்போது வரை சென்றுள்ளது. இது முற்றிலும் பார்சல் குவாலிட்டி என்பதையும் அறியவும். அடுத்தபடியாக பலமனேர் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முந்நூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாவது ரகமும், நானூற்றி ஐம்பதுக்கு மேல் அறுநூறு ரூபாய் முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது என்பதையும் அறியவும். அதேபோல் பாகேபள்ளியை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை முந்நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், ஐநூறு ரூபாய்க்கு மேல் அறுநூறு ரூபாய் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் சென்றுள்ளது. முதல் தரமான தக்காளி இன்னும் கூடுவதற்கு வாய்ப்புள்ளது. ஏனெனில் இது முற்றிலும் பார்சல் குவாலிட்டி தக்காளி என்பதை அறியவும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தருங்கள்.